நண்பர்களே, உலகெங்கிலும் இருக்கிற சிம்மராசி அன்பர்களுக்கும் சிம்மராசி மேல அக்கறை வச்சிருக்கிற எல்லாருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். நான் சொல்ல போறது சும்மா ஒரு ராசி பலன் கிடையாது. இது உங்க வாழ்க்கையில நடக்க போற உண்மை. காது கொடுத்து கேளுங்க. ஏன்னா செவ்வாய் பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரங்களுக்கு விளையாட்டில்ல, விதி மாற்றம். முதல்ல ஒரு உண்மை சொல்றேன். சிம்ம ராசிக்காரர்களே, நீங்க வலிமையானவர்கள். ஆனா அந்த வலிமைய நீங்க சரியான நேரத்துல சரியான இடத்துல பயன்படுத்தல. உங்களோட பிரச்சனை என்ன தெரியுமா? நான் தான் சரின்னு நினைக்கிறது, நம்பினவங்க துரோகம் பண்றது, உழைச்ச அளவுக்கு பலன் வராதது, தலை நிமிர்ந்து நடக்கணும்னு நினைச்சாலும் சூழ்நிலை குனிய வைக்கிறது. இதெல்லாம் ஏன் நடக்குது? செவ்வாய் நிலை சரியா இல்லாததால. ராட் செவ்வாய் பெயர்ச்சி தேதி மற்றும் கால அளவு. நண்பர்களே, செவ்வாய் பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதினேழு முதல் அடுத்த நாற்பத்தைந்து நாட்கள் ஒரு முக்கியமான ராசியில் பயணம் செய்யப் போறார். இந்த நாற்பத்தைந்து நாட்கள் சிம்ம ராசிக்காரங்களுக்கு டெஸ்ட் பீரியட். சிலர் மேலே போவாங்க, சிலர் கீழே விழுவாங்க. வேறுபாடு என்னன்னா நீங்க எப்படி நடக்கிறீங்கன்னு தான். சிம்மம் பிளஸ் செவ்வாய் என்ன நடக்கும்? சிம்மம் அப்படின்னா அக்னி ராசி, செவ்வாய் அப்படின்னா அக்னி கிரகம். இரண்டும் சேர்ந்தா பொம் பொம் பொம். கோபம் அதிகரிக்கும், தைரியம் கூடும், முடிவெடுக்கிற வேகம் அதிகமாகும், ஈகோ கிளாஷஸ் அதிகமாகும். இங்க தான் சிக்கல். எக்ஸ் செவ்வாய் பெயர்ச்சியில சிம்மராசி பண்ணக்கூடாத ஐந்து விஷயம். வார்த்தை வெடிப்பு, கோபத்துல பேசினா உறவுகள் உடையும். அதிக ஈகோ, நான் தான் சரின்னு நின்னா தனிமை வரும். அவசர முடிவுகள், job change, business quit, relationship break. அவசரமா எதுவும் வேண்டாம். சட்டம் அல்லது போலீஸ் விஷயம், சின்ன விஷயம் கூட பெரிய பிரச்சனையா மாறலாம். அதிக ரிஸ்க், முதலீடு, கடன், ஷேர் அல்லது கிரிப்டோ இப்போ அவாய்ட் பண்ணுங்க. ஆனா நல்ல செய்தியும் இருக்கு. நண்பர்களே, செவ்வாய் பகவான் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எதிரி இல்ல, ஆனா ஒழுக்கமில்லாத சிம்மத்துக்கு எதிரி. Only in English. இந்த செவ்வாய் பெயர்ச்சியில யாருக்கு யோகம்? டிசிப்ளின் உள்ளவர்கள், பொறுமை காத்தவர்கள், கோபத்தை கட்டுப்படுத்துபவர்கள், தங்கள் வேலைக்கு நேர்மையாக இருப்பவர்கள். இந்த நாலு பேருக்கும் செவ்வாய் ராஜயோகம். வேலை மற்றும் கரியர். சிம்மராசிக்காரர்களே, நீங்க வேலை செய்யற ஸ்டைல் என்ன? Leader, boss mindset, authority. ஆனா இப்போ பாஸ் ரெஸ்பெக்ட் இல்ல, காலீக் பாலிடிக்ஸ், மேலதிகாரி புரியாத ஆட்டிடியூட். இது எல்லாம் செவ்வாய் பெயர்ச்சி ஆரம்பிக்கிற முன்னறிகுறி. முக்கிய வார்னிங், ஜனவரி பதினேழு டு பிப்ரவரி முடிவு. இந்த காலத்துல உங்கள பத்தி பொய் பேசுவாங்க, பேக்ஸ்டாப் பண்ணுவாங்க. உங்க கிரெடிட்ட வேற ஒருத்தர் எடுத்துக்குவாங்க. சைலண்டா அப்சர்வ் பண்ணுங்க, ரியாக்ட் பண்ணாதீங்க. பணம் முதல் கட்ட விளக்கம். சிம்மராசிக்காரர்களே, உங்களோட பணப்பிரச்சனை பணம் இல்லாததால இல்ல, பணம் நிலைக்காததால. செவ்வாய் பெயர்ச்சி ஆரம்பிச்சதும் பணம் வரும், அதே வேகத்துல போயிடும். யாருக்கும் கேரண்டி போடாதீங்க. நண்பனுக்காக லோன் கொடுக்காதீங்க. இமோஷனல் ஸ்பெண்டிங் வேண்டாம். லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் ஆரம்ப தாக்கம். செவ்வாய் plus simmam equals to passion, attraction. ஆனா ஈகோ கிளாஷ், டாமினன்ஸ் ஃபைட், நான் சொன்னதுதான் மென்டாலிட்டி இதெல்லாம் அதிகரிக்கும். லவ் பிரேக் ஆகல, ஈகோ பிரேக் ஆகணும். உங்களுக்கு ஏதோ மனசுக்குள்ள இது நம்ம கதையா இருக்கேன்னு ஒரு ஃபீல் வந்திருக்கும். அது கோயின்சிடன்ஸ் கிடையாது. செவ்வாய் பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரங்களுக்கான ரியாலிட்டி செக் பீரியட். டைனமிட் வேலை மற்றும் கரியர். சிம்மராசிக்காரர்களே, இந்த செவ்வாய் பெயர்ச்சியில உங்களுக்கு இரண்டு வகை மனிதர்கள் இருக்கிறாங்க. உங்களை மேலே தூக்க நினைக்கிறவர்கள், உங்களை கீழே இழுக்க நினைக்கிறவர்கள். ஆனா நீங்க மட்டும் எல்லாரையும் நல்லவங்கன்னு நம்பிக்கிட்டு இருக்கீங்க. அதுதான் பெரிய மிஸ்டேக். ஜனவரி பதினேழு டு பிப்ரவரி பத்து, இந்த டேட்ஸ் ரொம்ப முக்கியம். இந்த காலத்துல உங்கள பத்தி மீட்டிங்ல சைலன்ஸ் பண்ணுவாங்க. டிசிஷன் எடுத்துட்டு நீங்க தான் சொன்னீங்கன்னு உங்க மேல போடுவாங்க. உங்க ஒர்க்க வேற ஒருத்தர் எடுத்துக்குவாங்க. இதெல்லாம் திட்டமிட்டு நடக்கும். சிம்மத்துக்கு ஒரு வார்னிங். நண்பர்களே, இந்த நேரத்துல நீங்க கோபத்துல பேசினா அது உங்க கரியருக்கு டெத் ப்ளோ. அமைதியா இருங்க. ரிட்டன் ப்ரூஃப் சேமிங்க. இமெயில் அல்லது வாட்ஸ்அப் எவிடன்ஸ் வச்சுக்கோங்க. ஜாப் சேஞ்ச் செய்யலாமா வேண்டாமா? இதுதான் எல்லாருக்கும் டவுட். இந்த செவ்வாய் பெயர்ச்சியில ஜாப் சேஞ்ச் பண்ணலாமான்னு. Answer selective yes. Job change பண்ணக்கூடாதவர்கள்: இமோஷன்ல டயர்டாகி ரிசைன் பண்றவங்க, பாஸ் பிடிக்கலன்னு ஜம்ப் பண்றவங்க, பேக்கப் இல்லாதவர்கள். ஜாப் சேஞ்ச் பண்ணலாம்னு யோசிக்கிறவங்க, ஆல்ரெடி ஆஃபர் கையில இருக்கிறவங்க, நியூ ரோல் லீடர்ஷிப்பா இருந்தா, பிப்ரவரி இருபதுக்கு பிறகு ஜாயின் ஆகிற ஜாப்னா இவர்களுக்கு யோகம். Business boom or break. சிம்மராசி பிசினஸ் பீப்புள் கவனிங்க. இந்த செவ்வாய் பெயர்ச்சியில partner issues, cash flow imbalance, trust problem, legal tension இதெல்லாம் சர்ஃபேஸ் வரும். இது பிரேக் ஆகிற சைன் கிடையாது, correction phase. Legal or police issues warning. நண்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சி காலத்துல சிம்ம ராசிக்காரர்கள் road rage, argument, ego clash இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. சின்ன வார்த்தை பெரிய கேஸ் ஆகும். பணம் ஹிடன் ட்ரூத். நண்பர்களே, இந்த செவ்வாய் பெயர்ச்சியில சிம்ம ராசிக்காரர்களுக்கு unexpected expense, medical spend, family responsibility வரும். ஆனா கவனிங்க, இது லாஸ் இல்ல, டெட் கிளியரன்ஸ் ஃபேஸ்.
Avoid these till Feb end: friends business investment, quick money schemes, online betting or trading, emotional lending. Love and marriage explosion phase. சிம்மராசிக்காரர்களே, இந்த பீரியட்ல ego fights, power struggle, dominance issues அதிகரிக்கும். ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகுமா? இல்ல. ஆனா ட்ரூத் வெளிவரும், மாஸ்க் கிழியும், ஃபேக் லவ் ஓடும். Marriage secret timing. Unmarried சிம்மம், ஜனவரி பதினேழு டு பிப்ரவரி பதினஞ்சு, proposal confusion. March onwards clear signal. Arranged marriage chances strong. Love marriage possible, ஆனா ஈகோ டிராப் பண்ணினா மட்டும். Family silent pressure. சிம்மராசிக்காரர்களே, father health concern, responsibility burden, emotional stress, இது எல்லாம் செவ்வாய் பெயர்ச்சியில நீங்க மெச்சூர் ஆகணும்னு சொல்ற சைன். எவ்ரி டியூஸ்டே முருகன், ஹனுமான் வழிபாடு. Avoid non veg on Tuesdays. நண்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சி உங்களை தாழ்த்த வரல, உங்களை கிங் மோடுக்கு திருப்ப வருது. ஆனா ஈகோ பிரேக் ஆகணும், பேஷன்ஸ் வளரணும், சைலன்ஸ் பவர் ஆகணும். இந்த பயிற்சி காலத்துல சிம்மராசிக்காரங்களுக்கு மூன்று கட்டங்கள். ராட் ஃபேஸ் ஒன், ஜனவரி பதினேழு டு பிப்ரவரி அஞ்சு, மன அழுத்தம், கோபம், குழப்பம். எல்லோ ஃபேஸ் டூ, பிப்ரவரி ஆறு டு பிப்ரவரி இருபத்தஞ்சு, சுய அறிவு, உண்மை வெளிச்சம், தேவையில்லாதவர்கள் விலகல். கிரீன் ஃபேஸ் த்ரீ, பிப்ரவரி இருபத்தி ஆறு டு மார்ச் எண்ட், வெற்றி, அதிகாரம், ரெகக்னிஷன். இந்த மூன்றாவது கட்டம்தான் சிம்மத்துக்கான ராஜயோகம். Career Royal comeback. நண்பர்களே, இந்த ஃபேஸ் த்ரீல பாஸ் ரெஸ்பெக்ட் வரும், அத்தாரிட்டி திரும்ப கிடைக்கும், நீங்க பேசுறது கேட்கப்படும். சைலண்டா இருந்த நீங்க இப்போ ஸ்பாட்லைட்டுக்கு வருவீங்க. இம்பார்ட்டன்ட் டேட் மார்ச் மூணு டு மார்ச் பன்னெண்டு. இந்த காலத்துல promotion talk, role change, leadership chance. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. Business stability and expansion. சிம்மராசி business people கவனிங்க. இந்த செவ்வாய் பெயர்ச்சியில கேஷ் ஃப்ளோ ஸ்டெபிலைஸ் ஆகும், ஓல்டு டியூஸ் வரும், new client entry. Small expansion okay, big risk avoid till April. Money wealth correction. இந்த செவ்வாய் பெயர்ச்சி பழைய கடன் அடையும், தவறான செலவுகள் நிற்கும், சேமிப்பு ஆரம்பம். இந்த நேரத்துல தான் பணம் தங்கும். Love and marriage final truth. Break ஆன ரிலேஷன்ஷிப்பா? அது ப்ரொடெக்ஷன்.
ட்ரூ லவ்வா லேட்டா வரும், டீப்பா இருக்கும். Marriage timing unmarried simham March இருபது டு மே பதினஞ்சு strong marriage yoga, especially government job, leadership profile, strong family background. Child and family blessing. Child related stress reduce ஆகும், கிட்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும், ஃபேமிலி சப்போர்ட் இன்க்ரீஸ் ஆகும். Peace return. Property and vehicle: land issues resolve, document clarity, vehicle purchase possible March twenty ஃபைவ்க்கு பிறகு. சிம்மராசிக்காரர்களே, X ego, X arrogance, X revenge mindset, இத மூணையும் விட்டா இந்த பயிற்சி உங்களை கிங்கா மாத்தும். நீங்க சும்மா சிம்மம் கிடையாது, நீங்க சோதிக்கப்பட்ட அரசன். இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களை உடைக்க வரல, உங்களை சிங்காசனத்துக்கு திருப்ப வருது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி சிம்மராசிக்காரங்களுக்கு பயம் வேண்டாம், எச்சரிக்கை போதும், பொறுமை போதும், ஒழுக்கம் போதும். ராஜயோகம் தானாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாயிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.